வணக்கம். திருவிக்கா பேச்சரங்கம்க்கு வந்து பயிற்சி அரங்கம்க்கு வந்து நன்றி சொல்கிறேன். Because என்னென்னா, ஒரு தொடர்ந்து ஒரு 4 வாரமாக வந்துட்டுருக்கோம். இதுக்கு முன்னாடி பேசினவங்க வந்து ராஜரக்ஷனா, லிங்கேஸ்வரன்லாம் ரொம்ப சிறப்பாக பேசினாங்க. இல்லை, அவங்க பேசுனதுலேருந்து சில சில விஷயங்கள், அப்புறம் ஐயா அவர்கள் பேசுனதுலேயும் சில சில விஷயங்கள் எடுத்து பேசலான்னு ஆசைப்பட்றேன். என்னென்னா, அந்த கோல் அப்படின்றது வந்து வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பு. அதாவது வாழ்க்கை வாழணும்னா சுவாரஸ்யம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. சுவாரஸ்யம் இருக்கணும்னா அந்த வெற்றி தோல்வி மேடு பள்ளம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், எப்போ வந்து டவுன்ஸ் இருக்கோ அப்போ தான் அந்த அப்ஸ் வந்து நம்ம அந்த அப்ஸை ரீச் பண்ணுறதுக்கான அந்த வீரியம் வரும். இப்போ நான் பொதுவாக வந்து ஸ்போர்ட்ஸ் கேர்ளு. இப்போ கூட குழந்தைங்களோட விளையாண்டு வந்தேன். நான் இந்த பார்க்கில் வரும்போது வந்து எதுக்கு ஃபஸ்ட்டு வரும்போது நான் என்னோடய கோல் என்னென்னா, என் குழந்தைங்களுக்கு வந்து நான் இழந்த ஒரு